வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பான நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, ஒரு தோழி ரீசெண்டாக கேட்டிருந்த கேள்வி என்னென்னா, அவங்களுக்கு வந்து 30 இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ரெண்டு தோழிகளோட கேள்வியை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் தோழி கேட்டிருந்த கேள்வி என்னென்னா, 30 வயதிற்கு மேலே ஆயிடுச்சு, எனக்கு வந்து லேட் மேரேஜ் தான், எனக்கு வந்து ப்ரெக்னென்சிக்கு நான் வந்து பிளான் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச நாள்லேருந்து எனக்கு வந்து பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது. நான் பெரிய பொண்ணு ஆனதுலேருந்து நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன், எனக்கு இன்னமும் சரியாகலை. அதே போல் ஹஸ்பண்டுக்கு செக் பண்ணும்பொழுது அவங்களுக்கும் வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்குது, என்னால் ப்ரெக்னென்ட் ஆக முடியுமா, இல்லை நான் வந்து ஆர்டிஃபிஷியல் அந்த மாதிரி நான் ஐவிஎஃப் மாதிரி நான் வந்து போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ரெண்டாவது தோழி வந்து ஃபஸ்ட்டு குழந்தை எனக்கு திருமணமான ஓரிரு மாதங்கள்லேயே வந்து நான் கர்ப்பமாயிட்டேன். எனக்கு குழந்தை நல்லபடியாக பிறந்துருச்சு. குழந்தை பிறந்து 9 வருடங்கள் ஆயிடுச்சு. என் பையன் ஸ்கூலுக்கு போகிறான். இன்னுமுமே எனக்கு வந்து செகண்ட் baby வந்து தங்கவே இல்லை. நாங்களும் எவ்வளவோ வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம். செக் பண்ணி பார்த்ததில்ல எனக்கு வந்து fallopian tube பிளாக் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கும் வந்து சர்ஜரி பண்ணிட்டேன். அப்பையும் வந்து எனக்கு வந்து Pregnancy பாசிட்டிவ் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு தோழிகளுடைய டவுட்டை வந்து நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இது வந்து இந்த மாதிரி டவுட் இருக்கக்கூடிய மற்ற தோழிகளுக்கும் உபயோகமாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான இன்னும் நிறைய Pregnancy பற்றிய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு தோழி அவங்க கேட்டிருந்தது வந்து பார்த்திங்கன்னா, 30 இயர்ஸ் ஆகிடுச்சு, தைராய்டு இருக்குது, ஹஸ்பண்டுக்கும் வந்து பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து Pregnancy வந்து ஆகுமா ஆகாதா, இல்லை ஐவிஎஃப் மாதிரி போகலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்து இப்போ தான் சமீபத்தில் வந்து ஒரு தோழியோட அனுபவத்தை நான் வந்து ஒரு வீடியோவாக போட்டிருந்தேன். அவங்க வந்து எவ்வளோ சிம்பிளாக சில ரெமிடிஸை மட்டும் பண்ணி டென்ஷன் ஃப்ரீயாக இருந்ததுனாலேயே அவங்க வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆகிடுச்சு. அந்த தோழி மட்டும் கிடையாது, நிறைய பெண்களுக்கு உங்களுக்கு வந்து ஏஎம்ஹெச்சே இல்லை, ஒன்றை விட கீழே இருக்குது, உங்களுக்கு வந்து பிசிஓடி வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்குது, ஒவேரியன் ட்ரில்லிங் பண்ணணும், அதே போல் fallopian tube ரெண்டுமே பிளாக்காக இருக்குது, உங்களுக்கு வந்து கர்ப்பமே தங்காது, கருப்பை வந்து திரும்பி இருக்குது, இந்த மாதிரி எவ்வளவோ பிரச்சனைகள் டாக்டர் சொல்லி இனிமே உங்களுக்கு வந்து இயற்கையாக karbam தங்கவே வாய்ப்பில்லை அப்படின்னு சொன்ன பிறகும் மருத்துவங்களை கைவிட்டு இயற்கையான karbam அடைஞ்ச நம்ம தோழிகள் எவ்வளவோ பேர் வந்து இருக்காங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லா துறைகள்லையுமே ஊழலுங்கிறது வந்துருச்சு. இந்த மருத்துவத்துறையிலையும் இப்போ வந்து அதிகமாக வந்துருச்சுன்னு சொல்லலாம். அதுக்குன்னு எல்லா டாக்டர்ஸும் எல்லா ஹாஸ்பிட்டலும் அந்த மாதிரின்னு சொல்ல முடியாது. சில ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஐவிஎஃப்க்கு நிறைய கிளைண்ட்டு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக 2-3 முறை ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணிவிட்டு அது சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு உடனே உடனே நீங்கள் ஐவிஎஃப் பண்ணிவிடுங்க அப்படின்னு சிம்பிளாக சொல்லிடுறாங்க.
ஸோ அதில் வந்து சில தோழிகளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுது. இயற்கையான karbam தான் எனக்கு வேணும், இந்த மாதிரி செயற்கை முறையில் karbam அடைய எனக்கு விரும்பலை அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகள் சில ரெமிடிஸ் வந்து வீட்டில் ஃபாலோ பண்ணுறாங்க. மேக்ஸிமம் தோழிகள் சொன்ன அந்த ரெமிடிஸை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கும் இயற்கையான karbam தரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. வயது அப்படிங்கிறது கர்ப்பத்திற்கு தடை இல்லை. அதுவும் இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம மனது தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கருப்பையை வந்து டீடாக்ஸ் பண்ணணும். உங்களுடைய மாத விலக்கு சமயத்தில் மலை வேப்பிலையோ அல்லது இலந்தை இலையையோ பயன்படுத்துங்க. எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி நான் வீடியோவில் போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுடைய உணவில் ஜங்க் ஃபுட், ஸ்வீட்னஸ் அதிகமாக இருக்கிறதையும் அதே போல் புளிப்பு காரத்தன்மை அதிகமாக இருக்கிறதையும் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிவிடுங்க. கரு தங்குற வரைக்குமே நீங்கள் வந்து அதை வந்து அதிகமாக எடுத்துக்காதீங்க. முக்கியமாக வெளியில் சாப்பிட்ற பழக்கம் இருக்குது, ஃப்ரைட் ரைஸ், பர்கர், பீட்சா மாதிரி சாப்பிட்ற மாதிரி பழக்கம் இருக்குன்னா கம்ப்ளீட்டாக அதை ஸ்டாப் பண்ணிவிடுங்க. அடுத்து நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மனதை கண்ட்ரோல் பண்ணுறது. கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக வந்து இருக்கணும். ரெண்டாவது, நட்ஸு உங்கள் உணவில் அதிகமாக இருக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு 5 பாதாமாச்சும் எடுத்துக்கோங்க, ஒரு வால்நட் எடுத்துக்கோங்க, ஒரு கைப்பிடி பச்சை வேர்க்கடலை எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் எள்ளும் ஒரு ஸ்பூன் பூசணி விதையும் ரெகுலராக எடுத்துக்கிட்டு வாங்க. மதிய வேளையில் மோர் சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா ஒரு 2-3 சுண்டை வற்றலை வந்து நல்லா வறுத்துட்டு அரைச்சி பொடி பண்ணி அந்த மோரோட மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கிட்டு வாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குடலை சுத்தம் செய்து, கருப்பையை சுத்தம் செய்து, karbam தங்கறதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை கொடுத்து கருமுட்டையை வளர செய்து சரியான நேரத்தில் ஓவுலேஷனுங்கிறது நடக்கும். ஹஸ்பண்டுக்கும் வந்து பிரச்சனை இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் வந்து என்ன ப்ராப்ளம் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணல. ஒரு வேளை sperm ப்ராப்ளமாக மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கும் இந்த மாதிரி நட்ஸ் அண்ட் சீட்ஸ் அதிகமாக கொடுங்க. அதே போல் விதைகள் அதிகமாக இருக்கக்கூடிய காய்கறிகள், பழங்களை வந்து பயன்படுத்துங்க. ரொம்ப motility கம்மியாக இருக்குது, கவுண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது ஹஸ்பண்டுக்கு அப்படின்னும் பொழுது ஒரு கைப்பிடி முருங்கை பூவை வந்து பசும்பாலில் இரவு நேரத்தில் காய்ச்சி அந்த பூவோடு சேர்த்து அந்த பாலையும் அவங்க வந்து குடிக்க வைக்கணும். அதற்கு இனிப்புக்காக வந்து பனம் கற்கண்டு சேர்க்கலாம் அல்லது நாட்டு வெல்லம் சேர்க்கலாம். சர்க்கரையை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அடுத்தது ஆண்களை பொறுத்த வரைக்கும் உடல் உஷ்ணம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஆண்களுடைய motility அண்ட் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன ரெமிடிஸ் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றதுக்காக பல வீடியோக்கள் நான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அதை செக் பண்ணுங்கள். அதில் எது உங்களுக்கு சூட்டபுளோ அதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கர்ப்பமடைய முயற்சி செய்கிறீங்க அப்படின்னும் பொழுது தேவையான ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கணும். அதற்காக வந்து ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் மருத்துவருடைய அறிவுரையோடு எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு 2 mg எடுத்துக்கிறது நல்லது. அதே போல் விட்டமின் டி நிறைந்த உணவுகளையும் காலையில் ஒரு 20 நிமிடம் சூரிய வெளிச்சம் படுற மாதிரி ஒரு வாக் பண்ணுறதோ அல்லது உடற்பயிற்சி பண்ணுறதோ விட்டமின் டியை உங்களுக்கு அதிகமாக பெற்றுத்தர உதவும். ஸோ இது ரெண்டு விஷயமுமே வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கருமுட்டை வளர்ச்சிக்கும் நல்ல ஹெல்த்தியான uterus க்கும் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது. வாரத்திற்கு ஒரு முறையாச்சும் கருப்பு உளுந்தில் செய்த களியோ கஞ்சியோ வந்து எடுத்துக்கிட்டு வாங்க. உளுந்து வடை வந்து எடுத்துக்க வேண்டாம்.
சேம் டைம் எப்போவுமே ஒயிட் ரைஸ் மட்டும் எடுத்துக்காமல் கொஞ்சம் குதிரைவாலி, அதுக்கப்புறம் மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரியான நாட்டு ரக அரிசிகளையும் வாரத்திற்கு ஒரு 2-3 முறை மட்டும் எடுத்துக்கோங்க. அடுத்த தோழி கேட்டிருந்த கேள்வி என்னென்னா, ஒரு ஃபஸ்ட்டு குழந்தை தங்கிருச்சு, ரெண்டாவது குழந்தை தங்கலை அப்படின்னு. அவங்களுக்கு வந்து ஃபெலோப்பியன் டியூப்பில் பிளாக் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்களாம். ஃபஸ்ட்டு குழந்தை பிறக்கிறது சிலருக்கு ரொம்பவே சுலபமாக நடந்துடும். ரெண்டாவது குழந்தை பிறக்கும் பொழுது அந்த ஃபஸ்ட்டு குழந்தை பிறந்ததுனால அவங்களுக்கு வந்து ஒபீஸ், உடல் எடை வந்து அதிகரிச்சிடலாம். அதனால் அவங்களுக்கு தைராய்டு கம்ப்ளைண்ட் வந்து வந்துடலாம். அப்படி இல்லாட்டி அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகப்படியான ஸ்ட்ரெஸ், வேலை, ஆஃபீஸ், இந்த மாதிரியான ஸ்ட்ரெஸ் காரணமாக அவங்களுக்கு வந்து ஃபெலோப்பியன் டியூப்பில் பிளாக் வந்து வரலாம். அப்படி இல்லாட்டி நடுவில் ஏதாச்சும் அவங்களுக்கே தெரியாமல் மிஸ்கேரேஜ் ஆகிருக்கு, இல்லை அவங்களே வந்து இப்போதைக்கு குழந்தை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அபார்ட் பண்ணியிருந்தாலும் இந்த ஃபெலோப்பியன் டியூப்பில் பிளாக் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு குழந்தை தங்கிட்டு ரெண்டாவது குழந்தை தங்காமல் போகிறதுக்கு காரணமே முதல் ரீசன் வந்து ஸ்ட்ரெஸ், ரெண்டாவது வந்து அவங்களோட ஹார்மோனில் ஏற்படுகின்ற மாற்றம், மூன்றாவது தைராய்டு மாதிரியான பிரச்சனைகள், நாலாவது கரெக்டான ஓவுலேஷன் நாளில் அவங்க ஹஸ்பண்டோட இணையாமல் போகிறது. ஏன்னா ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னாலே அந்த பெண்ணுடைய லைஃப் ஸ்டைலே வந்து மாறிடும். ஸோ அதுக்காக வந்து கணவரோடு இருக்கக்கூடிய நேரம் வந்து குறைந்து போகலாம். அடுத்தது ஃபஸ்ட்டு குழந்தைக்கு பார்த்து பார்த்து சாப்பிட்ட மாதிரி ஆரோக்கியமான உணவு நம்ம சாப்பிட்றோமான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இருக்காது. நம்ம உணவில் கொஞ்சம் ஆரோக்கியம் குறைஞ்சு போகிறதும் இதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. இது பெரிய பிரச்சனையே இல்லை. நான் ஃபஸ்ட்டு அந்த தோழிக்கு சொன்ன அந்த டிப்ஸே நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கும் குழந்தை பேர் ஏற்படும். ஆனால் ஓவுலேஷன் டைம் மட்டும் மறக்காதீங்க. கரெக்டாக உங்களுடைய ஓவுலேஷன் டைமில் இணைய வந்து ட்ரை பண்ணுங்கள். எந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமே குழந்தை பாக்கியம் ஏற்படும். ஃபெலோப்பியன் டியூப்பில் பிளாக் இருந்தது அப்படின்னாலும் அதை சரி செய்கிறதுக்கான பதிவுகளும் நான் வந்து கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். எல்லாத்தையுமே ஒரே வீடியோவில் சொன்னால் வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும். அதுக்காக நான் வந்து அதெல்லாம் செக் பண்ணிக்கோங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.